வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி இருக்கும்? ஃபஸ்ட் புளிக்குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா குழச்சி இதை சாப்பிட்டா ரொம்ப மூளை நல்லா வேலை செய்யும். அதனால் வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடுங்க. ஸோ வெண்டைக்காய் சாப்பாடு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இப்போ அவிச்ச முட்டை சாப்பிடுமா? இப்போ முட்டை ஏற்கனவே உடஞ்சிதான் இருக்குது. அதில் பாதி பிச்சு அப்படியே வச்சு இந்த மஞ்சள் கருவையும் கொஞ்சம் பிச்சிருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டையும் வச்சு அப்படியே மூடி செம்ம டேஸ்ட் அவிச்ச முட்டை. இந்த ஆஃப் ஆயில் சாப்பிட்டு இதான் ரொம்ப கஷ்டம், உடையாமல் சாப்பிடணும். ஆனால் ஆஃப் ஆயிலும் சாப்பிடணும். நம்மளுக்கு லக்கு.